ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில் புதிய பேருந்து நிலையம் திறப்பு விழா. ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தினை கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக ரிப்பன் வெட்டி மலர் தூவி திறந்து வைத்தார். அப்போது நிலையத்தில் நின்ற அரசு பேருந்தில் ஏறி பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். திமுகவின் நலத்திட்டங்களை விளக்கும் வகையில் பேருந்து நிலைய பதாகையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் என பொறிக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சி பேரூராட்சி செயல் அலுவலர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திமுகவின் ஒன்றிய செயலாளர்கள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியினை ஊத்துக்கோட்டை பேரூராட்சி தலைவர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஏற்பாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊத்துக்கோட்டை பேரூராட்சியின் பதினான்காவது வார்டு கவுன்சிலர்கள், திமுகவின் கட்சி முன்னோடிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எல்லோருக்கும் சமமாக சென்று சேர வேண்டும் என்ற வகையிலே இருந்து இந்த நிழற்குடை இங்கே கட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய முதல்வர் அவர்கள் எங்களுக்கு வழங்கிய பெருமை. அந்த பெருமையை தான் இங்கே.